தீவறை வலையொலியின் இலக்கியச் சாரலின் பக்கமாக ஐந்தாவது வெளியீட்டை வெளியிட்டு வைப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இவ்வாறு தீவறையின் இலக்கியச் சாரலின் பக்கமாக கதிரவெளியூர் கவிஞர் எஸ். சற்குணலிங்கம் அவர்கள் தனது உணர்வின் வரிகளை இவ்வாறு பகிர்ந்து கொள்கிறார். கிராமத்து மண்வாசனை என்கின்ற அழகிய கவிதையை இப்பொழுது நாம் கேட்போம். இது தொடர்பாக உங்களது கருத்துக்களையும் உங்களது ஆலோசனைகளையும் நாம் அன்பாக வரவேற்கின்றோம். வாருங்கள். கிராமத்து மண்வாசனை. கோடை வெயிலின் வெம்மை கொளுத்தும் வேளையிலும் கொல்லை பக்கமாக கொழுத்த நல் தென்றல் காற்று மெல்ல மெல்ல ஓடி வந்து மேனி தொட்டுச் செல்லும். சில்லென்று தேகமெல்லாம் சிலிர்த்திட தென்றல் காற்று தென்னந்தோப்பிடையே சென்று மறைந்திடும். வடக்கு திசை வழியே வந்த வாடைக்காற்று வசந்தமாய் வலம் வந்து வாழ்வை அலங்கரிக்கும். அந்தி மயங்கிட அடிவானம் இருள் கௌவ இனிய இரவு காண இரு விழிகள் ஏங்கி நிற்கும். வண்ணமகள் நெற்றியிலே இட்டதொரு பொட்டு போல வட்டநிலா வானத்தை வண்ணமாய் அணி செய்யும். நட்சத்திரங்களுடன் மின்மினி பூச்சிகளும் இரவு வானத்தை இடைவிடாது அலங்கரிக்கும். நடுநிசி தாண்டிய நல்லதொரு தூக்கம், இடையிடையே சொப்பனமும் இனிதாய் வந்து போகும். கனவை கலைத்திட காமாட்சியின் வீட்டுச் சேவல் அலாரம் அடிப்பது போல் அடிக்கடி கூவி நிற்கும். காகங்கள் கரையும், குயில்கள் கூவும், காண்டா மணியோசை காதெல்லாம் இனித்துவிடும்.
மெல்ல துயிலெழுந்து கண்களை கலையவிட முற்றத்து மல்லிகைகள் மொத்தமாய் பூத்து நிற்கும். காலை கதிரவனும் கண் விழிக்கும் முன்னெழுந்து கடல் தாயின் மடியினிலே கதிர்களை பரப்பி நிற்கும். கறவை மாடுகள் குரவை போடும். கன்றை அழைத்து கனிவுடனே பால் கொடுக்கும். காளை மாடுகளை கரத்தையிலே பூட்டி கழனி செல்வதற்கு கடுகதியில் தயாராகும். குறத்தை மீனதனை கொதிக்க குழம்பு வச்சு குறிஞ்சா இலை சுண்டி கூடவே ரசமும் வச்சு வாழை இலையிலே வண்ணமாய் பொதி செய்து வயலுக்கு வண்டி செல்லும் வழி முழுதும் மணங்கமழும். உச்சி வகுடு போல ஒத்தையடி பாதையது. ஊரிலிருந்து செல்வதற்கு ஒரு மணி நேரமாகும். ஓரமெல்லாம் உயர்ந்த மரம், ஓங்கி வளர்ந்த பெருங்காடு. பாதி வழி கடந்து விட்டால் பசுமையான வயல்வெளிகள். கூட்டமாக கொக்குகள் வண்ணமாய் வட்டமிடும். வடிவான வானம் பாடி வானத்தை தொட்டுச் செல்லும். அத்தனையும் கிராமத்தின் முத்தான நினைவுகள். அதை சொத்தாக நாம் காத்து சுகமாக வாழ்ந்திடுவோம். ஆம், உண்மையில் நாம் எத்தகைய வாழ்விலே கால ஓட்டத்தில் மாற்றங்களை கண்டாலும் கிராமத்து வாழ்க்கைக்கு ஈடாக எந்த ஒரு வாழ்வியலையும் ஒப்பிட முடியாத அளவிற்கு பசுமையான நினைவுகளை இன்றளவும் நமக்குள் ஏற்படுத்தியிருக்கிறது. மிகவும் சிறப்பான வரிகளால் இன்றைய இலக்கியச் சாரலை அலங்கரித்த கதிரவெளியூர் திரு செலுத்தம்பி சற்குணலிங்கம் அவர்களுக்கு எமது மனப்பூர்வமான நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். வளர்ந்து வரும் கவிஞரான தாங்கள் இன்னும் இன்னும் பல படிகளை தாண்டி இலக்கிய பணியிலே ஒப்பற்ற பணிகளை செய்வதற்காக மீண்டும் மீண்டும் தீவறை வலையொலி சார்பாக மனமார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆம், இதே போன்று உங்களது கவிதைகள் இடம்பெற வேண்டுமாக இருந்தால் திரையிலே காணப்பட்ட அந்த வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு உங்களது கவிதைகளை அனுப்பி வையுங்கள். அடுத்த வாரங்களில் ஒளிபரப்பாகின்ற இலக்கியச் சாரலில் உங்களது கவிதைகளும் ஒளிபரப்பாகும் என்பதை கூறி உங்களது விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி நண்பர்களே.